ஹாய் காய்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு திருக்குறள் தினமும் ஒரு அதிகாரம்ன்ற டாப்பிக்கில் வந்துட்டு பொறை உடைமைன்ற அதிகாரம் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு திருக்குறள் வந்துட்டு அகழ்வாரை தாங்கும் நி நிலம் போல் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நிலம் வந்து நம்மளை எவ்வளோ தான் தோண்டினாலும் நம்மளை ஒன்றும் அதை பண்ணுறது இல்லை சரிங்களா அதே போல் தான் நம்மளை இகழ்வு வரை வந்துட்டு பொறுமையாக பொறுத்து இருக்கணும் நம்ம எவ்வளோ நம்மளை பேசினாலும் அந்த நிலம் போல் நம்மளும் எந்த ஒருத்தையும் செய்யாமல் பொறுமையா இருக்கணும்னு தான் சொல்றாங்க ஓகேங்களா ரெண்டாவது திருக்குறள் பார்க்கலாம் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று நம்ம வந்து பொறுமையா இருக்கணும்னு சொல்றாங்க ஓகேங்களா நம்ம எவ்வளோதான் ஒருத்தங்க நம்ம இகழ்ந்தாலும் நம்ம வந்து அவங்களை வந்துட்டு நம்மளை ஒருத்தவங்க துன்பப்படுத்தினாலும் நம்ம பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கிறத விட அதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் இனிமையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை விருந்தொரால் அப்படின்னு என்னது நம்மளால வந்து விருந்தளிக்க முடியாம ஒரு இருக்கிறப்ப திடீர்னு ஒருத்தர் ஒரு விருந்தினர் வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கும் போது ஒரு டீயோ இல்ல காஃபியோ குடிங்க நம்மளால சொல்ல முடியாது ஓகேங்களா ஏன்னா நம்ம சொன்னோம்னு திடீர்னு கேட்டாங்கன்னா எங்க போறது அதுதான் சொல்ல வர்றாங்க ஓகேங்களா அப்ப அந்த அந்த விருந்து அழிக்காம இருக்க இருக்கும்போது நம்மளோட எவ்வளவு கஷ்டமா இருப்போமோ அதே போல அறிவில்லாதவர்கள் வந்து நம்மளே பேசுறாங்க மடவர் அப்போனு என்னது முட்டாள் ம வரைவு இல்லாதவர் ஓகேங்களா ஒரு முட்டாள் வந்து நம்ம அதை பேசுது திட்டுது அப்படின்னா திட்டுறாங்க அப்படின்னா அதை பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு நெக்ஸ்ட் குறள் வந்துட்டு நிறைவுடைமை நீங்காமல் வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுக பெறும் இது எப்படின்னா இப்போ நம்ம ஒரு அவர் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போய்ட்டுருக்கோன்னு வச்சுக்கோங்க மேனேஜர் நம்ம எவ்வளோ தான் திட்டினாலும் நம்ம என்ன பண்ணணும் அமைதியாக இருக்கணும் ஒரு நம்ம எதை திருப்பி எதிர்த்து பேசிட்டோம் அப்போ நமக்கு வேலை போயிடும் லாஸ்ட் நமக்கு தானே தான் சொல்றாங்க இப்போ ஒரு இன்கம் வந்து ரெகுலரா வந்துட்டு இருக்கு அத நம்ம வந்து திடீர்னு ஏதாவது கோபட்டு ஏதோ பேசியோ நிறுத்திட்டோ நம்ம தான் கஷ்டப்படுவோம் அதுதான் சொல்றாரு நிறைவுடைமே அப்படிங்கும் போது நம்ம நம்மளோட நற்குணம் வந்துட்டு நம்ம நீங்காத இருக்கணும் அப்படின்னா ஒருத்தங்க ஒவ்வொரு பேசினாலும் நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா நம்மளோட குணம் நல்ல குணமா இருக்கும் போது நம்ம எவ்வளவு பொறுமையா இருக்கிறோம் அப்படின்றத போட்டு நம்ம வந்து நம்ம உலகம் பார்க்கும் சரிங்களா ஒருத்தாரே ஒன்றாக வையாரை வைப்பர் ஒருத்தாரே பொன் போர் பொதிந்து ஒருத்தர் ஒன்று அப்படின்னா ஒருத்தர் நமக்கு தீங்கு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த தீங்கு வந்து திரும்ப நமக்கு திரும்பி உடனே செஞ்சுட்டோம் அப்படின்னா அப்போ அந்த படத்தில் வர மாதிரி அப்படி போய் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ஓகேங்களா தீங்கு செய்யாமல் பொறுத்து பொறுமையாக இருந்தோம்னா இப்போ அது எவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து போட்டுருவாங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் வந்து ஒருத்தாரே ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன் பொன்றும் துணையும் புகழ் ஓகேங்களா ஒருத்தர் நமக்கு வந்து என்ன பண்ணுறாரு தீங்கு செஞ்சுட்டே இருக்கார் அப்படிங்கும் போது திருப்பி உடனே டக்கு நம்ம அதே தீங்கு செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த உலகம் அப்படியே மறந்துடும் அந்த அந்த செய்யாமல் அந்த தீங்கு வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது செய்யாமல் பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இந்த உலகவே நம்மளை என்ன பண்ணும் போற்றும் ஓகேங்களா நெக்ஸ்ட் வந்துட்டு திறனல்ல தற் திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று ஒருத்தங்க வந்து நமக்கு துன்பம் செஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அதே துன்பத்தை அவங்களுக்கு திரும்ப செய்யாமல் அறநிலை செயல் திரும்ப நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா மிகுதியான் மிக்கவை மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாமதம் தகுதியான் வென்று விடல் செருக்குன்னு அதிக செருக்கு அதிகமாக இருக்க என்ன பண்ணுவான் தீமை செய்வான் ஓகேங்களா அப்படி தீமை செஞ்சுட்டே கிட்ட நம்ம என்ன பண்ணணும் பொறுமையாக இருந்து நம்ம தகுதியோடு நம்ம வந்து அவங்கள வெற்றி பெறணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு ஓகேங்களா நெக்ஸ்ட் வந்துட்டு துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோ நோக்கிருப்பவர் ஓகேங்களா ஒருத்தர் வந்து நம்ம தீயச்சற்குள் வந்து அதிகமா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணணும் பொறுமையா இருக்கணும்னு சொல்றாரு அப்படி பொறுமையா இருந்தோம்னா துறந்தவர் அப்படின்னு என்ன அப்படின்னு என்னன்னா நம்ம நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க அவங்களுக்கு நம்ம துறவின்னு சொல்லுவோம் ஓகேங்களா அந்த மாதிரி நம்மள வந்து போட்டுருவாங்க நம்ம பொறுமையா இருந்தப்ப துறவி போல் நம்மளை வந்து எல்லாரும் போற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க ஓகேங்களா உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரி பின் ஓகேங்களா இப்போ நம்ம உண்ணாது விரும்ப வி இருக்காங்க ஓகேங்களா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க ஓகேங்களா பெரியார்னு சொல்லுவாங்க அதே வந்துட்டு நம்ம எவ்வளோதான் பேசி தீய சொற்கள் நம்மளை திட்டினாலும் நம்ம பொறுமையாக இருக்கோம் அப்படின்னா அந்த பெரியார் அந்த பெரியரே வந்து நமக்கு பின்னாடி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பிறையுமே பார்த்தாச்சு நெக்ஸ்ட் திருக்குள்ளே சந்திக்கலாம் பை ஃப்ரெண்ட்ஸ்